இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணில் மைத்ரி ரகசிய சந்திப்பு, சூடுபிடிக்கும் தென்னிலங்கை அரசியல் களம். வெளிநாடு செல்ல முயன்ற தமிழ் பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. வெலிகம தனியார் பெண்கள் கல்லூரியில் பாரிய தீ விபத்து. கனடாவில் பரவும் புதிய வைரஸ், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வவுனியாவில் மதுபோதையில் பேருந்தை செலுத்திய சாரதி கைது. இலங்கையில் கடும் அரசியல் நெருக்கடிகளையும் வழக்குகளையும் எதிர்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சில நாட்களுக்கு முன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தனது சொந்த தேவைக்காக ஜனாதிபதியை சந்தித்துள்ள அவர் அதன்போது சமகால அரசியல் நிலவரம் குறித்தும் பேசியுள்ளார் என்று தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதி ரணிலுடன் சேர்ந்து கொண்டமைக்காக அவர்களை கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியிருந்தார் மைத்ரி. அதையடுத்து மைத்ரிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியை அவர் வகிக்க நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. அப்படி இருந்தும் கூட தனது சொந்த தேவைக்காக ஜனாதிபதியை சில நாட்களுக்கு முன் மைத்ரி சந்தித்துள்ளார். மைத்ரியின் இந்த இரட்டை வேடத்தை அவரால் கட்சி பதவிகளில் இருந்து நீக்கப்பட்ட அந்த எம்பிக்களே அம்பலப்படுத்தியுள்ளார்கள் என்று அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலியான ஆவணங்கள் மூலம் வெளிநாடு செல்ல முயன்ற இரண்டு பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினேழு வயதான இளைஞனை அழைத்து செல்லும் நோக்கில் போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதற்கமைய இரண்டு பெண்கள் உட்பட குறித்த இளைஞனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் ஆவணங்கள் பரிசோதிக்கப்பட்டன. இதன் காரணமாக அவர்களை விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு திணைக்களத்தின் எல்லை கட்டுப்பாடு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட தொழில்நுட்ப சோதனையின் போது அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் போலியானவை என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நடத்தப்பட்ட விசாரணையில் சிறுவன் தன்னுடன் வந்த பெண் தமது தாய் இல்லை என்றும் தமது தாய் இன்னும் புறப்படும் முனையத்தில் காத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் இரண்டு பெண்களையும் கைது செய்த அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணை நடத்திய போது தற்போது ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் குழந்தையின் முன்னேற்றத்திற்காகவும் சிறுவனை வெளிநாட்டிற்கு அனுப்ப முயற்சித்துள்ளமை தெரிய வந்துள்ளது.
இங்கிலாந்தில் வசிக்கும் ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனின் விவரங்களின் அடிப்படையில் சிறுவன் மற்றும் பெண்ணின் பயண ஆவணங்களை போலியாக தயாரித்துள்ளதை கண்டறிந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையிலும் இதேபோன்ற சம்பவம் ஒன்றின் போது மலேசியாவுக்கு சென்று நாடு கடத்தப்பட்ட சிறுவன் மற்றும் ஆண்கள் இருவரும் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெலிகம பிரதேசத்தில் அமைந்துள்ள தனியார் பெண்கள் அரபிக் கல்லூரி ஒன்றில் இரண்டாவது தடவையாகவும் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த அரபிக் கல்லூரியின் பெண்கள் விடுதியின் நான்கு மாடி கட்டடத்தில் மூன்றாவது மாடியில் நேற்று மாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டடம் முழுவதும் தீ பரவிக் கொண்டிருந்த நிலையில் அதனுள்ளே சுமார் நூற்றி ஐம்பது மாணவிகள் சிக்கிக் கொண்டிருந்தனர். எனினும் பிரதேசவாசிகள் சமயோசிதமாக செயற்பட்டு சகல மாணவிகளையும் ஒருவருக்கும் சிறு காயம் கூட ஏற்படாத வகையில் கட்டிடத்திற்கு வெளியில் கொண்டு வந்து காப்பாற்றியுள்ளனர். அத்துடன் பிரதேசவாசிகள் ஒன்றிணைந்து தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அணைக்கும் முயற்சியை முன்னெடுத்துள்ளனர். அதன் பின்னர் மாத்தறை நகரசபையின் தீயணைப்பு வண்டிகள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து தீயை அணைத்துள்ளன. தீ விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்தில் மின் துண்டிக்கப்பட்டு இருந்த காரணத்தினால் மின் ஒழுக்கினால் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்றும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் திகதி இதே கல்லூரியின் கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு பிரதேசவாசிகள் மற்றும் நகரசபை தீயணைப்பு வண்டிகளின் உதவியுடன் தீ அணைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் நோரோ வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக அந்நாட்டு பொது சுகாதார அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இந்த நோய் தாக்கம் எதிர்பார்த்ததை விட அதிக வேகமாக பரவி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்றிற்கு குறிப்பிட்ட விசேட சிகிச்சை முறைகள் எதுவும் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளை விடவும் இந்த ஆண்டில் நோரோ வைரஸ் தாக்கத்தின் பாதிப்பு அதிகமாக காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மற்றும் அல்பேட்டா மாகாணங்களில் கூடுதல் எண்ணிக்கையில் நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். வயிற்றுவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு மற்றும் வயிற்றோட்டம் உள்ளிட்ட நோய் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஒஹியோவின் நோர்வால்க் பகுதியில் முதன்முறையாக இந்த வைரஸ் தாக்கம் பரவிய காரணத்தினால் நோரா வைரஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. வவுனியா ஏ நைன் வீதியில் மதுபோதையில் தனியார் பேருந்தை செலுத்திய சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா தலைமை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் போக்குவரத்து போலீசார் விசேட சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்த போது ஏ நைன் வீதியில் பயணித்த தனியார் பேருந்து ஒன்றின் சாரதி மதுபோதையில் பேருந்தை செலுத்தியமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இதனை அடுத்து பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பேருந்தும் வவுனியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் சாரதியை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.